மோடி அரசு இடியை எதிர்கட்சிகளை பழிவாங்க பயன்படுத்துகிறது என்பது நூறு சதவீதம் உண்மை. ஆனால் இடி செய்யக்கூடிய எல்லா வேலையுமே வந்து அடியாள் வேலை என்று சொல்வது தவறானது, நியாயமற்றது, சட்டத்துக்கு விரோதமானது. ஏன்னா அந்த அமைப்பு வந்து நிச்சயம் தேவை. அதாவது மருந்து கட்டுப்பாடு, தர கட்டுப்பாடு வந்து மாநில அரசுக்கு கட்டுப்பட்டது, மத்திய அரசுக்கும் அதில் ஓரளவு ரோல் இருக்கும். மெயின் ரோல் மாநில அரசுக்கு தான். இப்போ நம்ம தமிழ்நாட்டில் வந்து நூற்றுக்கணக்கான மருந்து கம்பெனிகள் இருக்கின்றன. ஒரு மருந்து அவங்க உற்பத்தி பண்ணுறாங்கன்னா அவரோட தர கட்டுப்பாட்டை நிர்மாணிக்க நிர்மாணிப்பது தீர்மானிப்பது வந்து Tamil Nadu drug controllers Tamil Nadu drug controller ஏதோ ஒரு பேர் இருக்குது அதுக்கு வந்து. அதாவது மர தர கட்டுப்பாடு அவங்க சர்டிஃபிகேட் கொடுத்தா தான் வந்து நீங்கள் மருந்தையே கொண்டு வர முடியும், மார்க்கெட்டு கொண்டு வர முடியும். இப்போ இந்த சம்பவத்துக்கு பிறகு வரக்கூடிய தகவல் என்னன்னா, ரெண்டாயிரத்தி பதினொன்னுலேருந்து இருபத்தஞ்சு வரைக்குமே அந்த குறிப்பிட்ட தொழிற்சாலையில வந்து எந்த விதமான இன்ஸ்பெக்ஷனும் கிடையாதுன்றான். வா, வரது அதிகாரிகளுக்கு இவ்வளவு தூரம் மாமூலை கொடுத்துறது போயிடுறது. சரி, ரெண்டாயிரத்தி பதினாறு பதினேழு ரெண்டாயிரத்தி இருபத்தி இருபது இருபத்தொன்னு ஏடிஎம்கே கவர்மெண்ட்ல இருந்த சுச்சுவேஷன் அது of course very very dangerous and atrocious. அது வந்து மதுரை மேயர் இஷ்யூல நீங்க பாத்தீங்கன்னா அங்க இவ்வளோ இரநூறு கோடி ரூபாய் ஊழல், அஞ்சு மண்டல செயல பொறுப்பாளர்களை ராஜினாமா பண்றாங்க, இருபது கவுன்சிலருக்கு ஒரு மண்டல ஜோனல் ஹெட் முதலமைச்சர் சொல்லி தான் ராஜினாமா பண்றாங்க. மேயரை அரெஸ்ட் பண்ணாங்க, மேயர் கவர்னர் அரெஸ்ட் பண்ணாங்க. இப்பதான் மேயர் ராஜினாமா பண்ணுவாங்க. இது வரைக்கும் மேயரை ஏன் அரெஸ்ட் பண்ணல? இரநூறு கோடி அது அது ஒரு பக்கம் இருக்கட்டும், இரநூறு கோடின்னு வச்சுப்போம். மேயருடைய கணவரை கைது பண்ணக்கூடிய அரசு மேயரை ஏன் கைது பண்ணல? மேயர் தானே முதல் குற்றவாளி, மேயரோட கணவர் அபேட்டார். சார் இது பெரிய சிக்கல் சார், இவங்க தெரிஞ்சே போய் மாட்டுறாங்க அருள். எனக்கு புரியாத புதிரா இருக்குது ஏன் இந்த தவறு. ஒரு அனுபவமிக்க அரசியல் கட்சி, எழுபத்தைந்து ஆண்டுகால பாரம்பரியமிக்க கட்சி, ஆறு தசாப்தங்களில் தமிழகத்தை ஆண்ட கட்சி, ரெண்டு வருஷம் அப்புறம் அஞ்சு வருஷம், எண்பத்தொம்போதுல நவம்பர்லேருந்து தொண்ணூற்றி ஒன்று மார்ச் வரைக்கும் விபி சிங் சந்திரசேகர் கவர்மெண்ட், தொண்ணூத்தொன்று தொண்ணூத்தாறு நரசிம்மராவ் கவர்மெண்ட்டு கூட்டணி தான் மெஜாரிட்டியில். இப்போ மோடி வந்து நம்ம நிறைய விமர்சனம் பண்ணிட்டோம், குஜராத் இன படுகொலையிலிருந்து பெரும்பான்மை மதவெறியிலேருந்து எல்லாமே. பட் இன்னமும் வந்து மோடியுடைய பிஜேபியுடைய செல்வாக்கு வட இந்தியாவில் குறையாம இருக்குன்னா அப்போ அது வாக்களிக்கக்கூடிய மக்களை வந்து நீங்கள் அவ்வளோ ஜஸ்ட் லைக் தட்னு இடது கையால் ஹேண்டில் பண்ணிட்டு போயிடுவீங்களா? ஏன் அங்கே போகிறாங்க? மதவாதம் உங்கள் நாட்டில் உங்கள் மாநிலத்தில் காலூன்றாமல் இருக்குன்னா நீங்கள் யோகியர்களாக இருக்க வேண்டும். நீங்கள் ஊழல் பண்ணுவீங்க, எல்லா விதமான அட்டுழியத்தையும் பண்ணுவீங்க அப்படின்னா அது காலை ஊனும். இது இயற்கை விதி. என்ன சொல்லுவாங்க, ரொம்ப ஏஜ் ஓல்டு கான்செப்ட். பாசிசத்துக்கு எதிரான போராட்டத்தில் தூய்மையான நிர்வாகம் என்பது அடிப்படை தேவை. மருந்து தர கட்டுப்பாட்டில் வந்து ஊழல் பண்றாங்கன்றது, அந்த டிபார்ட்மெண்ட் ஃபங்க்ஷன் பண்ணலன்றது மனித உயிர்களோட வேலையா விளையாடக்கூடிய விஷயம். அதை வந்து ஏடிஎம்கே பீரியட்ல நடந்திருக்குன்னு நீங்க ரிப்போர்ட்டை இசிஏஜி ரிப்போர்ட்டை டேபிள் பண்றீங்க, தொடருது இல்லை உங்க கவர்மெண்ட். அப்போ ஆட்சிகள் மாறினாலும் காட்சிகள் மாறலன்னா அப்போ இதுக்கு யார் தார்மீக பொறுப்பு ஏற்கணும்?
நீ யோக்கியமா இருக்கியா?
நீ ஓகியமா இருந்துன்னு ஏன் வரப்போறான்? அது இதெல்லாம் மனித குலத்துக்கு எதிரான கிரைம் அகேன்ஸ்ட் ஹியூமானிட்டி அருள். இதெல்லாம் பச்சை குழந்தைங்க.
பச்சை குழந்தைங்க.
அதுல ஒரு அம்மா சொல்றாங்க, நானே என் குழந்தைய கொன்னேன், மூணு வேளை சிறப்பை நான் கொடுப்பேன். அப்படியே கொதிக்குது. ஒன் டைம் கூட கிடையாது, சில வாரங்கள் கொடுத்துருக்காங்க.
நலம் தரும் நல்லார் சித்த மருத்துவமனை. இதய நோய், சர்க்கரை நோய், பக்கவாதம், சிறுநீரக பிரச்சனை, தண்டுவடம் மற்றும் மூட்டு பிரச்சனைகளுக்கு மிகச்சிறந்த மருத்துவமனை. கிருஷ்ணகிரி, சென்னை மற்றும் மதுரை. தொடர்புக்கு double eight zero seven six double six double one seven மற்றும் double eight zero seven six double six double one eight.
அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட இருநூற்றுக்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் தொண்ணூத்தி ஒன்பதாயிரம் மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு ஏழு ஐந்து ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று நான்கு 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 பூஜ்ஜியம் ஒன்பது மூன்று நான்கு ஐந்து பூஜ்ஜியம் நான்கு நான்கு பூஜ்ஜியம் நான்கு நான்கு. Nimmadhi Property Management. Contact seven double six seven double zero eight triple nine.
Fourth Estate Tamil நேயர்களுக்கு வணக்கம். நம்மோடு மீண்டும் இணைகிறார் மூத்த பத்திரிகையாளர் திரு மணி அவர்கள். வணக்கம் சார். சார், இப்போ ரீசெண்டாக ஒரு ரெண்டு விஷயம் அதிகமான ஒரு பேசப்படும் பொருளை வந்து உருவாக்கி இருக்குது. ஒன்று, இந்த cough syrup மேட்டர்ல தமிழ்நாடு அரசுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பல இடங்கள்ல இருந்து கண்டனங்கள் வந்துகிட்டு இருக்கு. அட் சேம் டைம் இது நம்மளுடைய பிழை மட்டும் கிடையாதுன்னு ஒரு பார்வை முன்வைக்கப்படுகிறது. ஆனா இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இதுல இடியும் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு, இடி சர்ச்சும் வந்து நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம் ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் இன்னைக்கு வந்து இருக்கிற செய்தி பார்த்திருப்பீங்க, அந்த மேயர் மதுரை மாநகராட்சி இருநூறு கோடி ஊழல், அந்த மேயர் வந்து பார்த்தீங்கன்னா ராஜினாமா பண்ணியிருக்கிறாங்க. வேற மேயரை போடுறதை பத்தியும் மற்ற விஷயங்கள் விவகாரம் கொடுத்து நகர்ந்துகிட்டு இருக்குங்கிறத நம்ம பார்க்கிறோம். அதிலும் இந்த முறைகேடு நடந்திருக்கலாம், இடிக்கு ஒரு வாய்ப்பை இவங்களே ஓபன் பண்ணி விடுறாங்கன்ற ஒரு பார்வை இருக்குது. ஸோ தமிழ்நாட்டை கிட்டத்தட்ட இடி குறிவைக்க துவங்கிருச்சா சார்?
இடி தன் வேலையை செய்கிறதா குறிவைக்கிறதா ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் இருக்கு. இடி இடி தன் வேலையை செய்வதை எல்லாத்தையும் குறிவைப்பது என்று சொல்வது அறிவு நேர்மை இல்லாதது.
எக்ஸாக்ட்லி. ஓகே.
மோடி அரசு இடியை எதிர்கட்சிகளை பழிவாங்க பயன்படுத்துகிறது என்பது நூறு சதவீதம் உண்மை. ஆனால் இடி செய்யக்கூடிய எல்லா வேலையுமே வந்து அடியாள் வேலை என்று சொல்வது தவறானது, நியாயமற்றது, சட்டத்துக்கு விரோதமானது. ஏன்னா அந்த அமைப்பு வந்து நிச்சயம் தேவை. அந்த அமைப்போட வரலாறு அறிந்தவர்களுக்கு அது தெரியும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளின் எண்பதுகள் முழுவதிலும் சர்வதேச அளவில் நூற்றுக்கணக்கான நாடுகளுக்கு இடையே ஏற்பட்ட கருத்து பரிமாற்றங்கள், விவாதங்கள், அதன் ஐ ஐக்கிய நாடுகள் மன்றத்தின் அறிவுறுத்தலால் மணி லாண்டரிங் என்று சொல்லக்கூடிய தவறான விதத்தில் பணத்தை பயன்படுத்துவதை தடுப்பதற்கு எதற்காக வென்றால் போதைப் பொருள் கடத்தல் மற்றும் தீவிரவாத நடவடிக்கைகளுக்கு பணம் தான் ஒரு முக்கிய காரணமாக இருக்கிறது. ஆகவே அந்த மணி லாண்டரிங்கை வந்து தடுப்பதற்கு சர்வதேச அளவில் சட்டங்கள் தேவை என்று கிட்டத்தட்ட வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகள் முழுவதிலும் என் தொண்ணூறுகளிலும் நடைபெற்ற பேச்சுவார்த்தைகள், நாடுகள் நாடுகளுக்கிடையே நடைபெற்ற கருத்து பரிமாற்றங்கள், ஐக்கிய நாடுகள் சபையோட தொடர் அறிவுறுத்தலால் தான் இத்தகைய சட்டங்கள், பிஎம்எல்ஏ போன்ற சட்டங்கள் இயற்றப்படுகின்றன. இது வந்து ரெண்டாயிரத்தி அஞ்சுல ம மன்மோகன் சிங் கவர்மெண்ட்ல அதை கொண்டு வராங்க. மணி லாண்டரிங் ஒரு பெரிய இஷ்யூ. அதுக்கு முன்னால வந்து இடின்றது ஒன்று வந்து இருக்கிறதே பல பேருக்கு தெரியாது. தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் தொண்ணூற்றி அஞ்சு செப்டம்பர்ல தினகரனை அரெஸ்ட் பண்ணும்போதும், அதை விட முக்கியமாக தொண்ணூத்தாறு ஜூன்ல சசிகலாவை அரெஸ்ட் பண்ணும்போது தான் இடின்ற அமைப்பு இருக்கிறதே தெரியும், அந்நிய செலாவணி மோசடின்றது.
ஆகவே அந்த பண பரிவர்த்தனை சட்டம், தடை சட்டம் என்பது ச ஹவாலா ராக்கெட்டில் பணத்தை கொண்டு போகிறதை ஏன் தடுக்கணும்னா வந்து தீவிரவாத நடவடிக்கைகளுக்கும் போதைப் பொருள் கடத்தலுக்கும் மனித குலத்தின் இரண்டு மிக முக்கியமான சவால்களாக, மூன்று முக்கியமான சவால்களாக சொல்லலாம். ஒன்று பு புவிசார, ஒன்று வந்து குளோபல் வார்மிங், புவி வெப்பமயமாதல், ரெண்டாவது வந்து போதைப் பொருள், மூணாவது வந்து தீவிரவாதம். இது மூணும் இந்த மனித குலத்துக்கான தீவிர
மனித வாழ்க்கைக்கே எதிரானதுதான்
சவால்கள் நம்ம எடுத்துக்கலாம். ஆகவே இதை தடுப்பதற்காகத்தான் என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் வருது. ரெண்டாயிரத்தி அஞ்சில் பிஎம்எல்ஏ கொண்டு வராங்க. துரதிருஷ்டவசமாக மோடி கவர்மெண்ட் வந்தோன்னா ரெண்டாயிரத்தி பதினேழுல அதில் அதை வெப்பனைஸ் பண்ணுறாங்க. எதிர்கட்சிகளை பழி வாங்குறதுக்கு அதை யூஸ் பண்ணுறாங்க. சிபிஐ விட அதை யூஸ் பண்ணுறாங்க அதிகம். அது இன்னைக்கு துரதிருஷ்டவசமாக வந்து ரொம்ப அதாவது கட்டுப்பாடு இல்லாத ஒரு அமைப்பாக மாறி அது இன்றைக்கு எங்கே வந்து நிற்குதுன்னா முழுக்க முழுக்க எதிர்கட்சிகளை பழி வாங்குறதுல வந்து நிற்குது. ஒரு முகுல் ராய் வந்து டிஎம்சியில் இருக்கும்போது அவர் வந்து குற்றவாளி, இடி கைது பண்ணி உள்ளே வைக்கும். சில மாதங்கள் கழித்து சிறையிலேருந்து ஒரு விடுதலையாகி பிஜேபியில் போனோன்னா ஒரு வாஷிங் மிஷினில் போட்டு அவரை எடுத்துருவாங்க, தூய்மையாயிடுவார். அதே மாதிரி தான் ஒவ்வொரு வழக்குமே உங்களுக்கு. பட் அந்த சட்டம் வந்து டூ தௌசண்ட் ஃபைவ்ல மன்மோகன் சிங் பீரியடில் சிதம்பரம் கொண்டு வந்த அந்த சட்டம் என்பது பர்ஃபெக்டானது தான். அது இந்த அளவுக்கு பயன்படுத்தப்படலை. பதினேழுல மோடி அதை வெப்பனைஸ் பண்ணார். அஃப்கோர்ஸ் அந்த கிளாஸஸை சேலஞ்ச் பண்ணி தான் போட்ட கேஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் அப்ஹெல்டு பண்ணதை எதிர்த்து போட்ட கேசஸ் தான் பெண்டிங்கில் இருக்குது. அதில் தான் டாஸ்மாக் கேஸ் கூட அது முடிவு வந்த பிறகு தான் இதை பார்க்க முடியும்னு சீஃப் ஜஸ்டிஸ் சொல்லிட்டார்.
ஆமா ஆமா.
ஆனால் அதே நேரத்தில் இடின்ற அமைப்பே வேண்டாம், அதை கலைச்சணுன்றதெல்லாம் ரொம்ப ரொம்ப தவறானது. அது என்னை பொறுத்த வரைக்கும் ஆபத்தான ஒரு பார்வை. அது இதுதான் இதில் இருக்கக்கூடிய சிக்கல். ப்ரெடிகேட் அஃபென்ஸ் சொல்லக்கூடிய எங்காவது ஒரு வழக்கு இருந்ததுன்னா அங்கே ஆட்டோமேட்டிக்காக இடி வரும். பண பரிவர்த்தனை இருந்ததுன்னா ஆன் இட்ஸ் ஓன் வர முடியாது. இப்போ தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த காப் சிறப்பு கேஸ் எடுத்துக்கோங்க. அதை நம்ம ஏற்கனவே பேசியிருக்கணும்னு நினைக்கிறேன். நம்ம கொஞ்சம் லேட்டாக பேசுகிறோம். அதாவது மருந்து கட்டுப்பாடு, தர கட்டுப்பாடு வந்து மாநில அரசுக்கு கட்டுப்பட்டது. மத்திய அரசுக்கும் அதில் ஓரளவு ரோல் இருக்கும். மெயின் ரோல் மாநில அரசுக்கு தான். இப்போ நம்ம தமிழ்நாட்டில் வந்து நூற்றுக்கணக்கான மருந்து கம்பெனிகள் இருக்கின்றன. ஒரு மருந்து அவங்க உற்பத்தி பண்ணுறாங்கன்னா அவரோட தர கட்டுப்பாட்டை நிர்மாணிக்க நிர்மாணிப்பது தீர்மானிப்பது வந்து Tamil Nadu drug controllers சொசை தமிழ்நாடு ட்ரக் கண்ட்ரோலர் ஏதோ ஒரு பேர் இருக்குது அதுக்கு வந்து. அதாவது மர தர கட்டுப்பாடு அவங்க சர்டிஃபிகேட் கொடுத்தா தான் வந்து நீங்கள் மருந்தே கொண்டு வர முடியும், மார்க்கெட்டு கொண்டு வர முடியும். ரெண்டாயிரத்தி பதினாறு பதினேழு மற்றும் ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தொன்னில் அதனுடைய சிஏஜி ரிப்போர்ட்ஸ், அதாவது ஏடிஎம்கே பீரியடோட சிஏஜி ரிப்போர்ட்ஸ் ஸ்டாலின் கவர்மெண்ட் வந்தோன்னே இருபத்தொன்று இறுதியில் சட்டமன்ற கூட்டத்தொடரில் வைக்கப்படும் பொழுது ரெண்டாயிரத்தி பதினாறு பதினேழு இருபது இருபத்தொன்னில் இந்த அமைப்பு, இந்த ட்ரக் கண்ட்ரோலர் அமைப்பு சரியாக செயல்படலை.
In A D M K period.
In A D M K period பதினோரு அதை இவங்க வைக்கிறாங்க அறிக்கையில். அஃப்கோர்ஸ் ஏடிஎம்கே பீரியட் சரியா அவங்க செயல்படலை, பல இடங்களில் பரிசோதனைகள் நடக்கிறது கிடையாது அப்படின்ற மாதிரி ஒரு கருத்தை சொல்றாங்க. இந்த பிரச்சனைக்கு அது ஒரு முக்கியமான காரணம்.
ஓகே.
சரி, இவங்க வந்த பிறகு நாலு வருஷத்துல என்ன நடந்தது? இப்போ இந்த சம்பவத்துக்கு பிறகு வரக்கூடிய தகவல் என்னன்னா, ரெண்டாயிரத்தி பதினொன்னுலேருந்து இருபத்தஞ்சு வரைக்குமே அந்த குறிப்பிட்ட தொழிற்சாலையில வந்து எந்த விதமான இன்ஸ்பெக்ஷனும் கிடையாதுன்றோம்.
வா.
வரது அதிகாரிகளுக்கு இவ்வளோ தூரம் மாமூலா கொடுத்துறது போயிடுறது. சரி, ரெண்டாயிரத்தி பதினாறு பதினேழு ரெண்டாயிரத்தி இருபத்தி இருபது இருபத்தொன்று ஏடிஎம்கே கவர்மெண்ட்ல இருந்த சுச்சுவேஷன் அது of course very very dangerous and atrocious. அது வந்து அதை வந்து இருபத்தொன்னுக்கு பிறகு மாறலை. நீங்கள் இதை இது புரிஞ்சுக்கணும். நீங்கள் இதுக்கு முழுக்க திமுக காரணம்னு சொல்லலை, இது ஏடிஎம்கே பீரியட்ல நடந்த தவறு திமுக ஆட்சியில் தொடருது.
நீட்டு இருக்க காரணம் திமுகன்னு சொல்ல முடியுமா?
தொடருவதற்கு அரசு காரணம்.
ஆ
ஏன்னா பதினொன்று திரும்ப சொல்றாங்க, இந்த சிஏஜி ரிப்போர்ட்ஸ் எல்லாம் ஊன்றி படித்தாலே அரசுகளுக்கு புத்தி வரும், மீடியாவுக்கு ஸ்டோரிஸ் வரும். தினமலர் மட்டும்தான் அதை அற்புதமாக எழுதியிருந்தாங்க, வேற யாருமே எழுதலை. அந்த சிஏஜி ரிப்போர்ட்லாம் அப்படியே வரும், ரிப்போர்ட்டர்ஸ்க்கு அதை கொடுப்பாங்க ஒவ்வொரு அசம்பிளிலையும் கடை. அது பெரும்பாலான பத்திரிகையாளர்கள் வந்து ஆஃபீஸுக்கு எடுத்துகிட்டு போவாங்க. ஆஃபீஸில் அது ஒரு மாதம் ரெண்டு மாதம் கிடக்கும், அப்புறம் எடைக்கு போயிடும்.
ஓகே
ஆனால் முக்கியமான பத்திரிகைகளில் இருக்கக்கூடிய செய்தியாளர்கள் வந்து அதை ஊன்றி படித்தாங்கன்னா அதில் பல உண்மைகள் உங்களுக்கு தெரியும். இப்போ இந்த விஷயத்தை வந்து இது பதிவு அவன் சொல்கிறது பதினாறு பதினேழு இருபது இருபத்தொன்று சிஏஜி ரிப்போர்ட்ஸை வந்து தினமலர் ரிப்போர்ட்டர் படிக்கிறதால தான் அவருக்கு நல்ல ஸ்டோரி கிடைக்குது. நான் என்ன சொல்கிறேன், அரசு அதை ஊன்றி படிச்சிருக்கணும்ல. திமுக அரசு, சுகாதாரத்துறை, மாசுவோட சுகாதாரத்துறை அதிகாரிகள் அந்த சிஏஜி ரிப்போர்ட்ஸை பார்த்துருந்தாங்கனாலே, ஓ இங்கே இந்த தவறு இருக்குது, அதை சரி பண்ணணும். அப்போ ஆட்சிகள் மாறினாலும் காட்சிகள் மாறலாம். இப்போ நீங்கள் அந்த சிஏஜி ரிப்போர்ட்டை சொல்லிட்டு பண்ண முடியாது, ஏன்னா இப்போ நடந்தது உங்கள் கவர்மெண்ட்டில் நடந்திருக்கு. இதில் என்னென்னா ப்ரெடிகேட் அஃபென்ஸ் இருக்கிறதால இடி உள்ளே வந்துருச்சு. இடி வந்து கண்டிப்பாக அது வந்து அந்த இன்ஸ்பெக்ஷன் எதனால் நடக்கலை, கையூட்டு யாருக்கு கொடுக்கப்பட்டது என்பதெல்லாம் போகும்போது அந்த செயின் மேலே போகும். போகுமான்னு தெரியாது, போவதற்கான வாய்ப்பு இருக்குது.
ஓகே.
ஒன்று இது மருந்து பொறுத்த வரைக்கும். மதுரை மேயர் இஷ்யூவில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அங்கே இவ்வளோ இரநூறு கோடி ரூபாய் ஊழல், அஞ்சு மண்டல செயல பொறுப்பாளர்களை ராஜினாமா பண்ணுறாங்க. இருபது கவுன்சிலருக்கு ஒரு மண்டல இப்போ ஜோனல் ஹெட்டு முதலமைச்சர் சொல்லி தான் ராஜினாமா பண்ணுறாங்க. மேயரை அரெஸ்ட் பண்ணாங்க, மேயர் கவர்னர் அரெஸ்ட் பண்ணாங்க. இப்போ தான் மேயர் ராஜினாமா பண்ணுறாங்க. இது வரைக்கும் மேயரை ஏன் அரெஸ்ட் பண்ணல? இன்னொன்று, அந்த கேஸை வந்து subject to correction prevention of corruption ஆக்ட்லேயே போடலை. ப்ரிவென்ஷன் ஆஃப் கரப்ஷன் ஆக்டில் போடாமல் வேறு சட்டங்களில் போட்டுக்கிட்டு இருக்காங்க. Prevention of corruption act eighty எயிட்டில் போட்டால் இடி உள்ளே வந்துடும். ஏங்க ஒரு இரநூறு கோடி ரூபாய் ஊழல் நடந்திருக்குன்னா மேயர் வந்து பப்ளிக் சர்வெண்ட்,
மேலோட்டமா தெரிஞ்சது இருநூறு கோடி.
இரநூறு கோடி அது அது ஒரு பக்கம் இருக்கட்டும், இரநூறு கோடின்னு வச்சுப்போம். மேயருடைய கணவரை கைது பண்ணக்கூடிய அரசு மேயரை ஏன் கைது பண்ணல? மேயர் தானே முதல் குற்றவாளி. மேயரோட கணவர் அபேட்டார், உறுதுணையாக இருந்தவர். ஜெயலலிதா கேஸில் Jayalalithaa number one, she was a public servant. Sasikala, Sudhakaran, Ilavarasi மூணு பேரும் அபேட்டார்ஸ், உறுதுணையாக இருந்தவங்க. A one Jayalalithaa because she's a public servant. இப்போ இரநூறு கோடி ரூபாய் ஊழல்ல மேயர் கணவரை கைது செய்த காவல்துறை ஏன் மேயரை கைது செய்யலை? ஒன்றும் யாரையுமே கைது செய்யாம இருங்க. அதை விட முக்கியம் வந்து அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு ஊழல் ஒழிப்பு சட்டம் இருக்கு இல்லையா, Prevention of Corruption Act nineteen eighty eight, அதன்படி அங்கே வழக்கு பதிவு செய்யப்படவில்லை என்று சொல்கிறார். அதனால தான் இடி உள்ள வர முடியல. ப்ரெடிகேட் அஃபென்ஸ் இல்லை, வேற செக்ஷன்ஸ்ல இருக்குது. இப்போ மேயர் மேயர் வந்து ராஜினாமா பண்ணியிருக்காங்க.
ஆமா, எலெக்ஷனுக்காக பண்ணதா?
எதுக்காக பண்ணாங்கன்னு தெரியாதுங்க. அவங்க என்ன சொல்லுவாங்க, குடும்ப சூழ்நிலைன்றாங்க. பட் உண்மை என்னன்றது எல்லாருக்கும் தெரியும். இப்போ நம்ம கேட்கறதுனா இரநூறு கோடி ரூபாய் ஊழல் நடந்திருக்குன்னு கவர்மெண்ட்டே சொல்லுது. ஸோ தமிழக உள்ளாட்சி அமைப்புகளில் இருக்கக்கூடிய ஊழல் என்பது ஒரு பெரிய சப்ஜெக்ட்டுங்க.
இருநூறு
துரதிருஷ்டவசமாக மீடியா அதை பேச வேண்டிய அளவுக்கு பேசல. நம்ம பார்த்தோம், கடந்த ஆண்டு மூன்று மாநகராட்சிகள், திருநெல்வேலி, கோயம்புத்தூர், காஞ்சிபுரத்தில் எல்லாம் திமுக மேயர்கள், அவங்களுக்கு எதிராக போர்க்கொடி உயர்த்தப்பட்டது. ஊழல் குற்றச்சாட்டுகளை தெரு தெருவாக அவங்களே கொண்டு போய் பேசினாங்க, தொலைக்காட்சிகளுக்கு பேட்டி கொடுத்தாங்க, சமூக வலைதளங்களில் பற்றி எரிஞ்சுது.
எஸ்
ரெண்டு ஊரில் கோய திருநெல்வேலியிலும் கோவையிலும் மேயர் மாற்றப்பட்டார் கவுன்சிலரோட அழுத்தத்தால். நேரு மாதிரி மூத்த அமைச்சர்கள் போய் அவங்கள கவுன்சிலர்ஸை சமாதானம் பண்ண முடியல.
முடியல.
காஞ்சிபுரத்தில் மட்டும் அந்த அம்மா தப்பிச்சிட்டாங்க எப்படியோ. இப்போ மதுரையில் வந்து இரநூறு கோடி ரூபாய் ஊழல்னு கவர்மெண்ட்டே சொல்லுது. அப்போ உள்ளாட்சி அமைப்புகளில் இருக்கக்கூடிய ஊழல் வந்து அரசோட செயல்பாட்டுக்கான ஒரு இலக்கணம் தானே. இது தேர்தலில் எதிரொலிக்காது நீங்க எப்படி சொல்லுவீங்க? இப்போ இடியை பத்தி நீங்க பேசுறீங்க, இடி வரத்துக்கு வழிவகை செய்வது யார்?
இல்ல, எல்லாத்துக்குள்ளயுமே ஆ
மூணாவது கிட்னி ராக்கெட், மூணாவது கிட்னி ராக்கெட் பல தடவை பேசிட்டோம். தப்பு நடந்து போச்சுங்க, நீங்க நடவடிக்கை எடுக்காதது கூட மன்னிக்கலாங்க. ஆனால் உயர்நீதிமன்றம் ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீமை போட்டு சிபிஐ போடலை. இன்னைக்கு வந்து சுப்ரீம் கோர்ட் சிபிஐ போட்டதை இவ்வளவு தூரம் விமர்சிக்கக்கூடிய திமுகவும் அதனுடைய நண்பர்களும் ஆதரவாளர்களும் சிபிஐயை போடலை, தமிழக காவல்துறை தான் அதை விசாரிக்கணும்னு மெட்ராஸ் ஹைகோர்ட் மதுரை பெஞ்ச் ஒரு ஆர்டர் போடுது, அண்டர் the supervision monitoring. அதை எதிர்த்து ஏங்க போறீங்க கோர்ட்டுக்கு? இதை ஒரு திமுக ஆதரிக்க கூட ஒரு பத்திரிகையாளர்கள் கூட ஏன் கேட்க மாட்டேன்றாங்க? சிபிஐக்கு கொடுத்திருந்தா அது கூட்டாட்சி தத்துவத்துக்கு எதிரானதுங்க.
இல்ல சார், திமுக அதுக்கு ஜஸ்டிஃபிகேஷன் கொடுத்துட்டாங்க சார்.
இருங்கங்க,
அதுல இருக்க சில அதிகாரிகள் பிரச்சனையா இருக்காங்க, நாங்க சொல்ற அதிகாரியை போடுங்கன்றாங்க.
இது இது கதையா இருக்கு, அது சிபிஐ விட்டு போலாமே. நான் என்ன சொல்றேன், மானிட்டரிங்ல இது இருக்குது.
ஓகே,
உங்க மேல நம்பிக்கை இல்லாம தான் ஜட்ஜஸ் அதை எடுக்கிறாங்க. இந்த சுச்சுவேஷன் ஏன் வருது?
ஆமா,
இது நல்லது இல்லை. ஏன்னா நிர்வாகத்துல நீதிமன்றத்தின் தலையீடு என்பது ஆரோக்கியமானது அல்ல.
எஸ்,
ஆனா ஏன் இதை அலோவ் பண்றீங்க? இந்த சம்பவம் நடந்து ஒரு ரிப்போர்ட் போது உங்க கவர்மெண்டோட ரிப்போர்ட்டு முறைகேடு நடந்திருக்கு, திருட்டுன்னா மாசுக்கு கோவம் வரும், முறைகேடு. நீங்க ப்ராப்பரா விசாரணை பண்ணி அந்த ஆஸ்பத்திரியில இழுத்து மூடி, குறைஞ்சபட்சம் எலெக்ஷன் முடிகிற வரைக்கும் அந்த ஆஸ்பத்திரியில மூடி சீல் வச்சிருந்தீங்கன்னா எஸ்ஐடிக்கே போயிருக்காத.
நீங்களே ஒரு எஸ்ஐடி போட்டு இதை செஞ்சிருந்தீங்கன்னா போயிருக்காது. சரி, கோர்ட் வந்து எஸ்ஐடி போடுது, ஏன் சுப்ரீம் கோர்ட்டுக்கு போனீங்க? அங்கே போய் தோத்து தான் போனீங்க.
நான் எஸ்ஐடி வேணான்னு சொல்லலைங்க, இதை தாங்க வேணான்னு சொல்லணும்னு சொல்றேன்.
மாற்றி மாற்றி பேசுகிறாங்கங்க. அப்போ இப்போ என்ன ஆகுது? கிட்னி திருட்டில் இடி வந்துடுச்சு ஆல்ரெடி.
ஓ, இடி இப்போ இதுல வரப்போகுது.
இடி வந்துடும் வந்துடும் வந்துடும்.
ஓகே,
ஏன்னா அதில் மணி லாண்டரிங் இருக்குன்றான் சார். இது பெரிய சிக்கல் சார். இவங்க தெரிஞ்சே போய் மாட்டுறாங்க அருள். எனக்கு புரியாத புதிராக இருக்குது, ஏன் இந்த தவறு? ஒரு அனுபவமிக்க அரசியல் கட்சி, எழுபத்தைந்து ஆண்டு கால பாரம்பரியமிக்க கட்சி, ஆறு தசாப்தங்களில் தமிழகத்தை ஆண்ட கட்சி, ரெண்டு வருஷம் அப்புறம் அஞ்சு வருஷம் மூணு வருஷம் இப்படி ஆண்ட ஒரு கட்சிக்கு ஏன் இந்த தடுமாற்றம்னு எனக்கு புரியல.
ஆம்ஸ்ட்ராங் சிபிஐ எடுத்து தான் போனாங்க.
ஆம்ஸ்ட்ராங் சிபிஐ போயிடுச்சு. சிபிஐ போன எல்லா கேஸ்லையும் இடி ஆட்டோமேட்டிக்காக வருங்க. இடி பழிவாங்குற நோக்கத்துல தான் வருது. ஏன் இடம் கொடுக்குறேன்ற கிட்னி கேஸ் வந்துங்க அரசாங்கத்தோட நடவடிக்கைகள் வந்து ஏற்றுக்கொள்ள முடியாதவை,
போதாமை நிறைந்திருக்குது.
ரொம்ப அநியாயங்க. உங்க கவர்மெண்ட்டோட கமிட்டி சொல்லுதுங்க,
அதனாலதான் எதிர்கட்சியில் கிட்ட திருட்டு திருட்டு திருடர்களை காப்பாத்துறீங்களான்னு கேட்கிற அளவுக்கு போயிருக்கு.
நேச்சுரலுங்க. எதிர்கட்சிகளுக்கு பலவீனமா எதிர்கட்சிகள் இருப்பதாலேயும் ஒரு நெரேட்டிவ் எதிர்கட்சிகளை செட்டப் பண்ண முடியாதாலையும் அரசு பிழைத்து கொண்டிருக்கிறது. மீடியா தொண்ணூறு பர்சன்ட் திமுக கட்டுப்பாட்டில் இருக்கிறதால இந்த அரசு ஒரு நல்ல காலம் ஹனிமூன் தொடர்ந்துட்டு இருக்கு. பட் ஒரு கட்டத்தில் மாறிடும் அது எல்லாமே. இப்போ நம்ம பேசுறது எல்லாமே பொதுவெளியில் இருக்க விஷயம், ஒன்று கூட அவதூறு கிடையாது. எல்லாமே நீதிமன்றத்தின் ஆளுகைக்கு உட்பட்டது.
உண்மை.
உச்சநீதிமன்றம் சிபிஐ விசாரணை கொடுத்ததை வந்து கண்டிக்கக்கூடிய எதிர்க்கக்கூடிய நண்பர்கள் கிட்னி திருட்டில் எஸ்ஐடியை தான் மெட்ராஸ் ஹைகோர்ட் போடுது, தமிழக காவல்துறை அதிகாரிகளை வச்சு. அதை எதிர்த்து ஏன் நீங்கள் கோர்ட்டுக்கு போனீங்கன்னு ஏன் இவங்கெல்லாம் அப்படி பொங்கி எழ மறுக்கிறாங்க? அந்த ஹாஸ்பிட்டல் யாருக்கு சொந்தமானதுன்னு எல்லாருக்கும் தெரியும். நான் ரோல்ஸ் ராய்ஸ் கார் வாங்கணும்னா எல்லாரும் திருடி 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 உருவணுன்றாரு அவரு.
மனச்சநல்லூர் எம்எல்ஏ
அப்போ நீங்கள் இடி உள்ளே வருதுன்னா வரும். இடி ஓகியன்னு யாருமே சொல்லலைங்க. இடி வரதுக்கான வழிவகை நீங்கள் ஏன் செஞ்சு குடிக்கிறீங்கன்னு தான் நம்ம கேட்கணும். ப்ராப்பர் இன்வெஸ்டிகேஷன்ஸ் வந்து இடி உள்ளே வந்தாலும் ஒன்றும் பண்ண முடியாதுங்க. ஸ்டேட் போலீஸ் விசாரிக்கிற கேஸில் இடி உள்ளே வந்து தப்பு பண்ணவனை தூக்கிட்டு போனால் போட்டோம்.
இல்ல, பிஜேபி எதிர்ப்பு முக்கியமா ஊழல் பிரச்சனை முக்கியமான்றது இங்க டிபேட்டுக்கு வந்துகிட்டே இருக்கு.
இல்லை, நான் வந்துங்க நான் மறுபடியும் அந்த ஏஜ் ஓல்டு கற்ப கோடி காலத்துக்கு முந்தைய விவாதத்துக்கு போகிறோம். மதவாத முதல் எதிரியா, ஊழல் முதல் எதிரியா? இல்லையா அருள்மணி?
மதவாதம் தான் சார்.
மதவாதம் முதல் எதிரியா, ஊழல் முதல் எதிரியா? மதவாதம் முதல் எதிரியா, ஊழல் முதல் எதிரியா? மதவாதம் முதல் எதிரியா, ஊழல் முதல் எதிரியா? கற்ப கோடி காலத்துக்கு முந்தின விவாதத்துக்கு போகிறோம். மதவாதம் தான் முதல் எதிரி, மதவாதம் தான் முதல் எதிரி, மதவாதம் தான் முதல் எதிரி, மாற்று கருத்து இடமில்லை. இதுதான் மணியோட கருத்து, அருள்மொழிவர்மனோட கருத்து, எல்லாரோட கருத்தும்.
எஸ்,
ஆனால் ஒரு ஆட்சியில் பிஜேபியை எதிர்க்கிற ஒரு ஆட்சியில் அல்லது எதிர்ப்பதாக சொல்லிக் கொள்ளக்கூடிய கட்சியோட ஒரு ஆட்சியில ஊழல் தலைவிரிச்சு ஆடுதுன்னா மதவாதம் உள்ள கால் பதிப்பதை தடுக்க முடியாது. இதை புரிஞ்சுக்கோங்கன்றான். நாங்கள் ஊரை கொள்ளடிப்போம், ஆனால் வந்து மதவாதம் வரக்கூடாதுன்னா அது எப்படி வராமல் இருக்கும்? அடிப்படையான விஷயம் புரிஞ்சுக்கோங்க சார். பாசிசத்தை எதிர்ப்பதற்கான போராட்டத்தில், மதவாதத்தை எதிர்ப்பதற்கான போராட்டத்தில் தூய்மையான நிர்வாகம் என்பது அடிப்படை தேவை.
ஓகே
நாங்க கரப்ட் கவர்மெண்ட்டை கொடுத்துக்கிட்டு ஃபேசிசத்தை எதிர்ப்போம்னா I'm sorry, அது தோத்துருவீங்க. எங்கெல்லாம் வந்து மதவாதம் தலைவிரிச்சு ஆடுது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினாலு வரை இருபத்தைந்து ஆண்டு காலம் இந்தியாவை ஆண்டது கூட்டணி கட்சிகள். யாருக்குமே சிங்கிள் மெஜாரிட்டி இல்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு இந்திரா காந்தி மரணத்துக்கு பிறகு நானூறு சீட்டு வாங்குச்சு காங்கிரஸ், அதோட முடிஞ்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினாலு வரைக்கும் இந்தியாவை ஆண்டது கூட்டணி கட்சிகள் தான்.
ஓகே
எண்பத்தொம்போதுல நவம்பர்லேருந்து தொண்ணூற்றி ஒன்று மார்ச் வரைக்கும் விபி சிங் சந்திரசேகர் கவர்மெண்ட், தொண்ணூத்தொன்று தொண்ணூத்தாறு நரசிம்மராவ் கவர்மெண்ட்டு கூட்டணி தான், மெஜாரிட்டி இல்லை. தொண்ணூத்தாறு ஜூன்லேருந்து தொண்ணூத்தெட்டு பிப்ரவரி வரைக்கும் தேவேகவுடா ஐக்கிய குஜராத் கவர்மெண்ட் கூட்டணி கட்சிகள்.
கூட்டணி.
தொண்ணூற்றி எட்டு பிப்ரவரியிலேருந்து ரெண்டாயிரத்தி நாலு ஜூன் வரைக்கும் ஆண்டது, மே மாதம் வரைக்கும் ஆண்டது வாஜ்பாய் கவர்மெண்ட்டு. ரெண்டு கவர்மெண்ட்டு, ரெண்டுமே என்டிஏ கவர்மெண்ட், கூட்டணி கவர்மெண்ட். ரெண்டாயிரத்தி நாலுலேருந்து பதினாலு வரைக்கும் யூபிஏ கவர்மெண்ட், கூட்டணி கவர்மெண்ட். அதுக்கு பிறகு மோடி கவர்மெண்ட் ரெண்டாயிரத்தி பதினாலில் வந்து பத்தொம்போது இருபத்தி நாலு வருது. நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டாயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினாலு வரைக்கும் காலகட்டத்தில் மதவாதம், பெரும்பான்மை மதவாதம் இந்தியா இந்தியாவில் எப்படி வளருது, குறிப்பாக ஹார்ட்கோர் ஹிந்தி பெல்ட்டில் பிரதான கட்சியான காங்கிரஸோட ஊழலும் குடும்ப அரசியல். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுலேருந்து எழுபத்தேழு வரைக்கும் முப்பது ஆண்டுகள் காங்கிரஸ் தான், தொடர்ச்சியா காங்கிரஸ்.
தொடர்ச்சியான ஆண்டு
நேரு இந்திரா காந்தி இருந்தாலுமே வந்து ஊழல் இவ்வளவு தூரம் தலைவர் ஆடல, மக்களுக்கான தலைவர்கள் அவங்க இருந்தாங்க. எழுபத்தேழுல மாறிட்டு மொரார்ஜி தேசாய் கவர்மெண்ட் வந்து அவங்க சரியில்லைன்னு மறுபடியும் மக்கள் எண்பதுல கொண்டு வந்து காங்கிரஸ் உட்கார வைக்கிறாங்க. எண்பத்தொன்பது வரைக்கும் ரெண்டு ஆட்சி காலம். அதன் பிறகு நீங்க பாத்தீங்கன்னா எண்பத்தொன்பதுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினாலு வரைக்கும் எப்படி பிஜேபி இந்தியா முழுவதும் கால் ஊன்றுச்சு, மதவாதன்ற கான்செப்ட் எப்படி கேட்சி ஆகுது, எப்படி வந்து ஈர்க்கப்படுகிறார்கள் மக்கள், ஊழலும் குடும்ப அரசியலும், குறிப்பா ஊழல். இப்ப நீங்க வந்து இப்ப மோடி வந்து நம்ம நிறைய விமர்சனம் பண்ணிட்டோம், குஜராத் இன படுகொலையிலிருந்து பெரும்பான்மை மதவெறியிலேருந்து எல்லாமே. பட் இன்னமும் வந்து மோடியுடைய பிஜேபியுடைய செல்வாக்கு வட இந்தியாவில குறையாம இருக்குன்னா, அப்ப அது வாக்களிக்கக்கூடிய மக்களை வந்து நீங்க அவ்வளவு ஜஸ்ட் லைக் தட்னு இடது கையால ஹேண்டில் பண்ணிட்டு போயிடுவீங்களா? ஏன் அங்க போறாங்க?
இங்க விஜய் ஹேண்டில் பண்ற மாதிரி அங்க மோடி ஹேண்டில்
ஆஹ் அது எப்படி உங்களுக்கு பிடிக்காத ஒரு விஷயத்த வந்து நீங்க வந்து போட்டு தோச்சு எடுக்கிறதால அதை இல்லாம பண்ணிட முடியும்னு நீங்க நினைக்கிறீங்களா? இல்ல. இப்ப சொன்னீங்கல்ல, மதவாதம் பெரிய எதிரியா ஊழல் பெரிய எதிரியா? மதவாதம் தான் பெரிய எதிரி, மதவாதம் தான் பெரிய எதிரி, மதவாதம் தான் பெரிய எதிரி. ஆனால் மதவாதம் உங்க நாட்டுல உங்க மாநிலத்துல காலூன்றாம இருக்கணும்னா நீங்கள் யோகியர்களாக இருக்க வேண்டும். நீங்க ஊழல் பண்ணுவீங்க, எல்லா விதமான அட்டுழியத்தையும் பண்ணுவீங்க அப்படின்னா அது காலை ஊனும். இது இயற்கை விதி. அதான் சொல்லுவாங்க, ரொம்ப ஏஜ் ஓல்டு கான்செப்ட். பாசிசத்துக்கு எதிரான போராட்டத்துல தூய்மையான நிர்வாகம் என்பது அடிப்படை தேவை. அப்ப நாளைக்கு ஒருவேளை எங்க கால் ஊன்றுச்சுன்னா அதுக்கு யார் பொறுப்பு? இன்றைய ஆட்சியாளர்கள் தான் பொறுப்பு. வெரி சிம்பிள், இதுல பேசுறதுக்கு ஒண்ணுமே இல்லை. நம்மளும் சலிக்க சலிக்க பேசிட்டோம்.
இல்ல கரெக்டா சொன்னீங்க. ஆக்சுவலி இந்த இருபத்தி ரெண்டு மத்திய பிரதேசத்துல இருபத்தி ரெண்டு குழந்தைகளுடைய மரணத்துக்கு பின்னாடி ஏதோ ஒரு வகையில இங்க கையூட்டு வாங்கின ஒரு அதிகாரி வாய் காரணமா தான்.
நூறு சதவீதம் அவர் தாங்க காரணம். உங்க சிஏஜி ரிப்போர்ட் சொல்லுது, அதை நீங்க வந்து அசம்பிளியில பிரசன்ட் பண்றீங்க. அஃப்கோர்ஸ் அது ஏடிஎம்கே கவர்மெண்ட். ஆனா இருபத்தொன்னுக்கு பிறகு உற்பத்தியான சிறப்புல தான் இது நடந்திருக்கு. அப்ப இதுக்கு யார் பொறுப்பு? இந்த அரசு தானே பொறுப்பு.
இருபத்தி ரெண்டு குழந்தைகள் கொல்லப்பட்டதுல அது படுகொலை. அந்த குழந்தைகள் கொல்லப்பட்டதுல தமிழ்நாட்டுல கையூட்டு வாங்கின ஒரு அதிகாரி இருக்காருன்றது நிதர்சனமான உண்மை. அப்ப இத்தகைய செட்டப்பை வச்சுக்கிட்டு நாளைக்கு மதவாதம் வராது, வரக்கூடாது, விஜய் மாதிரி நடிகர்கள் வரக்கூடாதுன்னு பேசிட்டீங்கன்னா அது எப்படி மக்கள் மத்தியில் ஈடுபடும்?
ஆக்சுவலி விஜய் மேல வெறுப்பு வராம இருக்கிறதுக்கு ஒரு வகையில என்ன காரணமா இருக்குது?
அதாவதுங்க, ஊழல் வந்து ஒரு இல்லைங்க, ஒரு நிமிஷங்க. ஊழல் ஒரு பிரச்சனையே இல்லை என்று பேசுவது அயோக்கியத்தனமானது. நான் வந்து இந்த கட்சி அந்த கட்சின்னு சொல்ல, ஊழல் is a concept.
S
அது அதிகாரத்தில் இருக்கிறதுனால அதை நான் திமுக நோக்கி தான் கேட்க முடியும். இந்த சிறப்பு விஷயத்துல எடுத்துக்கோங்க, ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு வரைக்குமான ஆட்சி காலத்தை பற்றி பதினாறு பதினேழு இருபது இருபத்தொன்னு ரேண்டமா தான் சிஏஜி எடுப்பான். அதுல இந்த ம மருந்து தர கட்டுப்பாட்டு நிறுவனத்தோட செயல்பாடுகள் மிகுந்த ஏமாற்றம் அளிக்கின்றன, ஆபத்தாக இருக்கிறது. மருந்து தர கட்டுப்பாடு என்பது ரொம்ப மோசமான கண்டிஷன்ல தமிழகத்துல இருக்குது அப்படின்னு ஒரு எச்சரிக்கை கொடுக்கப்படுது.
ஓகே
நான் இந்த ரிப்போர்ட்டை நீங்க இருபத்தொன்னுக்கு வந்தோடனே சப்மிட் பண்றீங்க. ஏன்னா எல்லா கவர்மெண்ட்டுமே தனக்கு எதிராக வந்த ரிப்போர்ட்டை அவ்வளவு சீக்கிரம் சப்மிட் பண்ணாது. இப்போ இவங்களுக்கு இவங்க ஆட்சியில் நடந்ததெல்லாம் வந்து வரும் நாட்கள்ல அடுத்து வேற கவர்மெண்ட் மாறினா வரும், இல்லை இவங்க கவர்மெண்ட்லேயே கூட வரும்.
ஓகே
ஒரு கட்டத்துக்கு மேலே நீ தடுக்க முடியாது. ரேண்டம் சாம்பிள் அவன் தான் எடுப்பான், சிஏஜி தான். இப்போ நீங்கள் பதினாறு பதினேழு இருபது இருபத்தொன்னு அந்த சிஏஜி ரிப்போர்ட்ஸ் இருக்குல்ல, அதை வந்து மீடியாவில் இப்போ தினமலரில் படிச்சு ரொம்ப அற்புதமான ரைட் அப் தினமலரில் கொடுத்தது. That's an eye opener.
Okay.
இப்போ அந்த சிஏஜி ரிப்போர்ட்ஸை வந்து சீரியஸாக அரசும் எடுத்துக்கணும்ல. மீடியாவுக்கு ஸ்டோரி, கட்டுரை, செய்தி கட்டுரை, விவாதங்கள், பாட்காஸ்ட் அல்லது ஒரு புத்தகம் எழுதுறான்னா அதுக்கு. பட் அரசுக்கு வந்து அது லைஃப் அண்ட் டெத் இல்லை, வாழ்வா சாவா இல்லை. அப்ப அந்த தன்னோட சிஏஜி தன்னுடைய ஆட்சி காலத்துல சட்டமன்றத்துல தாக்கல் செய்யப்பட்ட சிஏஜி ரிப்போர்ட்ஸை துறை சார்ந்த அதிகாரிகள் சீரியஸா எடுத்துக்கிறதுன்றது தான் இப்ப நடந்தது. அழகா கேட்டீங்க. மத்திய பிரதேசத்துல எங்கேயோ ஆயிரம் கிலோமீட்டர் தள்ளி இருக்கக்கூடிய ஒரு மாநிலத்துல, இந்தியாவோட இன்னொரு பகுதியில இருபத்தி ரெண்டு குழந்தைகள் கொல்லப்பட்டதுக்கு தமிழ்நாட்டுல கையூட்டு வாங்கிய ஒரு அதிகாரி தான் காரணம் என்பது இன்னைக்கு நிரூபணமாயிருக்கு. ஏன்னா அந்த ஓனர் என்ன சொல்றாரு, முதல்ல மறுத்தார், அப்புறம் அரெஸ்ட் பண்ணிட்டாங்க அவரை. இப்ப அந்த செயின் மேல போகும்ல. அப்ப இது எங்க கொண்டு வந்து நிறுத்துறோம்னா, எனக்கு ஊழல் ஒரு பிரச்சனையே இல்லைங்க, மதவாதம் தாங்க பிரச்சனை என்பது அயோக்கியத்தனமான வாதம். உனக்கு உண்மையிலேயே மதவாதத்துல எதிர்க்கிறதுல ஆர்வம் இருந்ததுன்னா நீ ஊழலையும் எதிர்க்கணும். அது ஒரு இஷ்யூவே இல்லைன்னு சொல்றது. அதை தான் நான் சொன்னேன், எண்பத்தொன்பதுல இருந்து இரண்டாயிரத்தி பதினாலு வரைக்கும் பஃபோர்ஸ், காமன்வெல்த்து, ஆதர்ஷ் எல்லாத்துக்கும் மேல தலையில டூ ஜி. அப்ப இவ்வளவு நடந்திருக்குது உங்களுக்கு. இந்த விஷயம் அழகா சொன்னீங்க, இருபத்தி ரெண்டு குழந்தைகள் எங்கேயோ செத்து போறதுக்கு இங்க இருக்கக்கூடிய ஒரு அதிகாரி கையூட்டு வாங்கின அதிகாரி தான் காரணம்னா, அப்ப நான்கு ஆண்டுகள்ல உங்க அதிக உங்க ஆட்சியில டேபிள் செய்யப்பட்ட அறிக்கையோட விவரங்களை உங்க அதிகாரிகளை படிக்கலன்னா அப்ப இது யாருக்கு பொறுப்பு? இது
தேர்தல் நெருக்கத்துல வர்றதுனால இந்த அமலாக்கத்துறையினுடைய அதிரடியான தாக்குதல்களை சமாளிக்க முடியுமா?
இல்லைங்க, அது மோடி கவர்மெண்ட் தன்னுடைய அரசியல் பழிவாங்குதலுக்காக இடியை திமுகவுக்கு எதிராக பயன்படுத்தும் என்பது உண்மை, உண்மை, உண்மை. ஆனால் பழிவாங்க கண் அது பழிவாங்குபவர்கள் பழிவாங்கப்படுபவர்கள் நேர்மையானவர்கள் இல்லை என்பதும் உண்மை.
கடுப்பாட்டம் ஆடுமா திமுக?
இதுதான் தமிழ்நாட்டு மக்களோட சாபக்கேடு, Bitter truth.
பிட்டர் ட்ரூத்.
அமலாக்கத்துறையை தனக்கு பிடிக்காத, தனக்கு எதிராக இருக்கக்கூடிய மாநிலங்களில் அந்த அரசியல் கட்சிகளுக்கு எதிராக, அந்த தலைவர்களுக்கு எதிராக ஏவி விடுகிறது மோடி அரசு என்பது நூறு சதவீதம் உண்மை. ஏவி விடப்படுபவர்கள் உத்தமர்கள் இல்லை. அவர்கள் இப்ப இந்த மாதிரி அதிகாரிகள் என்ன பண்ணுவீங்க? இவர்கள் யோகியர்கள் இல்லை என்பதும் உண்மை. இதுதான் இதுல இருக்க சிக்கல். இது நேரடியாக மக்களை பாதிக்கிற உண்மை இல்லை. இப்ப இது வந்து இந்த தமிழ்நாட்டு இந்தியாவுக்கு இது தலைகுனிவு. எப்படி தெரியுமா? இந்த சிறப்பெல்லாம் வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி ஆகுது.
ஹூ வரைக்கும் பேசியிருக்காங்க சார்.
ஆமா, WHO உலக சுகாதார நிறுவனம் உஷாரா இருங்க உஷாரா இருங்கன்னு பேசுறான். அப்போ வந்து இந்தியாவோட ஏற்றுமதியில வந்து பார்மாசூட்டிக்கல் மருந்து பொருட்களுக்கு ஒரு முக்கிய பங்கு இருக்கு. பல ஆயிரம் கோடிகள் அது இந்தியாவுக்கு.
ம் ம்
இன்னும் சொல்ல போனா I think சில லட்சம் கோடிகளை, பல ஆயிரம் கோடிகளை கண்டிப்பா அது இந்தியாவுக்கு அந்நிய செலாவணியை கொண்டு வருது.
உண்மை.
நான் அந்த குவாலிட்டியை வந்து இன்னைக்கு அண்டர் சீஜ், சந்தேகத்துக்குள்ளா இருக்குது. இது எவ்வளவு பெரிய தப்புங்க.
தமிழ்நாட்டுக்கு தலைகுனிவு தானே சார் இது.
ஏடிஎம்கே பீரியட்ல இவ்வளவு பெரிய கொடுமை நடந்திருக்கு, மன்னிக்க முடியாத குற்றம் அருள். இது மருந்து தர கட்டுப்பாட்டுல வந்து ஊழல் பண்றாங்கன்றது, அந்த டிபார்ட்மெண்ட் ஃபங்க்ஷன் பண்ணலன்றது மனித உயிர்களோட வேலையா விளையாடக்கூடிய விஷயம். அதை வந்து ஏடிஎம்கே பீரியட்ல நடந்திருக்குன்னு நீங்க ரிப்போர்ட்டை, இசிஏஜி ரிப்போர்ட்டை டேபிள் பண்றீங்க. தொடருது இல்லை உங்க கவர்மெண்ட். அப்போ ஆட்சிகள் மாறினாலும் காட்சிகள் மாறலன்னா அப்போ இதுக்கு யார் தார்மீக பொறுப்பு ஏற்கணும்? அப்ப அந்த இடத்துல ஈடி உள்ள வந்தே தீரும். அவன் பழிவாங்க தான் வரான், அதுல சந்தேகம் இல்லை.
நீ யோகியமா இருக்கியா?
நீ ஓகியமா இருந்தேன்னா ஏன் வரப்போறான்? அது இதெல்லாம் மனித குலத்துக்கு எதிரான கிரைம் அகேன்ஸ்ட் ஹியூமானிட்டி அருள். இதெல்லாம் பச்சை குழந்தைங்க.
பச்சை குழந்தைங்க
அதுல ஒரு அம்மா சொல்றாங்க, நானே என் குழந்தைய கொன்னேன், மூணு வேளை சிறப்பை நான் கொடுப்பேன். அப்படியே கொதிக்குது. ஒன் டைம் கூட கிடையாது, சில வாரங்கள் கொடுத்துருக்காங்க. சில வாரங்கள் அந்த அம்மா கொடுத்துருக்காங்க. மூணு வேளை என் குழந்தைக்கு நான் என் கையால இதே வார்த்தையை சொல்றாங்க, என் கையால மூணு வேளை என் குழந்தைக்கு விஷத்தை கொடுத்தேன்.
கையால விஷத்தை கொடுத்துருக்காங்க.
அதுல யூஸ் பண்ண அந்த ரா மெட்டீரியல், அந்த இது ப்ராடக்ட் வந்து மில்க், இது இண்டஸ்ட்ரியல் கிரேடு கெமிக்கலாம். அப்போ இந்த ட்ரக் கண்ட்ரோல் பாடி இருக்குல்ல, யார் நடவடிக்கை எடுக்கிறது?
நாங்க தடுத்தோம், நாங்க முதலே தடை பண்ணோம், மத்திய பிரதேசம் தான் கேட்கல இப்படின்னு தொடர்ச்சியா மாசு சொன்னாரு.
அதே ஃபங்க்ஷன் இதை சமாளிக்கிறது தான். உங்க மாநிலத்துல நடந்திருக்கு. இன்னைக்கு அந்த சம்பவம் வெளியில வரலன்னா இது தொடர்ந்து இருக்கும். இருபத்தி ரெண்டு குழந்தை சாவலைன்னா இவன் பாட்டு போட்டு வித்துட்டே இருந்திருப்பான். உங்க சிஏ உங்க அசம்பிளியில கொடுத்த சிஏஜி ரிப்போர்ட் தானே சொல்லுது.
உண்மை உண்மை.
அப்புறம் நாலு வருஷத்துல தொடர்ந்து என்ன அர்த்தம்? எந்த மாற்றமும் இல்லை.
குறிப்பா சுகாதாரத்துறைக்கு இது அடுத்தடுத்த அடி.
அப்ப இந்த ஊழலை பத்தி பேசுறோம். அப்போ மதவாதமா ஊழலா? மதவாதம் தான் முக்கியம்னு ஊழலுக்கு நான் கண்ணை முடிப்பேன். மகாத்மா காந்திக்கு பிடிச்ச மூணு குரங்கு இருக்குல்ல, தீயதை பார்க்காதே, தீயதை கேட்காதே, தீயதை பேசாதே. மதவாதத்தை தான் முதல் எதிரி என்று சொல்லக்கூடிய நம்முடைய சோகால்டு செக்யுலர் ஃப்ரெண்ட்ஸுக்கு கேட்கக்கூடிய கேள்வி தான். அது காந்திஜிக்கு பிடிச்ச மூன்று குரங்கு பொம்மைகள் போல் நாம் எல்லோரும் இருக்க வேண்டும் ஊழலை பார்த்து என்று நீங்கள் சொல்லுகிறீர்கள். Best of luck to you friends. உங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள்.
பல விதமான கருத்துக்களை ரொம்ப ஆழமா பகிர்ந்துக்கிட்டீங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம் சார். மிக்க நன்றி. நன்றி. மீண்டும் சந்திக்கலாம். வணக்கம்.